அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காந்தியடிகளின் வாழ்க்கை வரலாறு பற்றிய முக்கியமாக ஒரு 50 நாட்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், மோகன்தாஸ் காந்தி 2 அக்டோபர் 1869 அன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் ஊரில் பிறந்தார். அக்டோபர் 2, 1869. அடுத்து பாருங்க, மகாத்மா காந்தியின் தந்தையின் பெயர் கரம்சந்த் காந்தி, உத்தம்சந்த் காந்தி. அடுத்தது காந்தியின் தந்தை போர்பந்தரின் திவான். காந்தியின் தந்தை போர்பந்தரின் திவான். தாயார் பெயர் வந்து புத்திலிபாய். தாயார் பெயர் வந்து புத்திலிபாய். காந்தி தனது 13ஆம் வயதில் கஸ்தூரிபாயை மணந்தார். அடுத்து பாருங்க, காந்தியின் 4 மகன்கள் ஹரிலால் 1888, மணிலால் 1892, ராம்தாஸ் 1897, தேவதாஸ் 1890. அடுத்து பாருங்க, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தனது 16வது வயதில் தந்தையை இழந்தார். எட்டாவது வினா பாருங்க, காந்தியடிகள் முதல் வகுப்பு ரயில் பெட்டியிலிருந்து பீட்டர் மரிஸ்பர்க் என்ற ரயில் நிலையத்தில் கீழிறக்கப்பட்டார். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1893 ஜூன் 7. முக்கியமானது பார்த்துங்க. 1915ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி மும்பை துறைமுகத்தில் காந்தி இறங்கினார். இது நினைவாக தான் என்ன கொண்டாடுறாங்கன்னா பிரவாசிய பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறது. அதை பாருங்க, இது நினைவாக தான் வெளிநாடு வாழ் இந்திய நாள் 2003ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 9ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. அப்போ ஜனவரி 9 வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். 11வது என்ன பாருங்க, இந்தியாவில் காந்தியடிகளின் முதல் அறப்போராட்டம் வந்து 1917இல் சம்பரானில் நடைபெற்ற இண்டிகோ அவுரி தொழிலாளர்களின் போராட்டம். 1917இல் சம்பரான். அடுத்தது 1917இல் சபர்மதி ஆசிரமத்தை அமைத்தார். 13வது வினா, காந்தியடிகளின் முதல் உண்ணாவிரத போராட்டம் வந்து 1918இல் அகமதாபாத் ஜவுளி ஆலை போராட்டம். எந்த ஆண்டு? 1918. அடுத்து பாருங்க, 1921ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எந்த ஆண்டுனா 1921. அடுத்தது 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகம் செய்தது. ஆண்டு முக்கியம், 1919. ரவுலட் சட்டம் எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1919. ரவுலட் சட்டம் 1919. ரவுலட் சட்டத்தை காந்தியடிகள் கருப்பு சட்டம் என்றார். ரவுலட் சட்டத்தை காந்தியடிகள் வந்து கருப்பு சட்டம் என்றார். 1919 ஏப்ரல் 6 அன்று ரவுலட் சட்டத்தை எதிர்த்து சத்தியாகிரகத்தை மேற்கொண்டார். ஆண்டு முக்கியம், 1919 ஏப்ரல் 6.
19வது வினா பாருங்க. 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் நாள் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது. எந்த ஆண்டு பாருங்க? 19 ஏப்ரல் 13. அடுத்தது ஜாலியன் வாலாபாக் படுகொலை கண்டித்து காந்தியடிகள் கேசர் ஹிந்த் என்ற பட்டத்தை துறந்தார். முக்கியமானது, ஜாலியன் வாலாபாக் படுகொலை கண்டித்து காந்தியடிகள் கேசர் ஹிந்த் என்ற பட்டத்தை துறந்தார். அடுத்தது 1920இல் கிலாஃபத் இயக்கத்தில் காந்தியடிகள் மட்டும் கலந்து கொண்டார். அடுத்து பாருங்க, வரிகொடா இயக்கம் 1921. வரிகொடா இயக்கம் 1921. அடுத்து பாருங்க, ஒத்துழையாமை இயக்கத்தை 1920 ஆகஸ்ட் 1 ஆரம்பிக்கிறாரு. ஒத்துழையாமை இயக்கம் ஆகஸ்ட் 1 1920. அடுத்தது 5/2/1922 உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌரா என்ற இடத்தில் நடந்த நிகழ்வில் 22 காவலர்கள் உயிரிழந்தனர். எனவே ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிடப்பட்டது. இதுதான் என்ன சொல்லுவாங்க, சௌரி சௌரா சம்பவம் 1922 பிப்ரவரி 15. 25வது வினா, காந்தியடிகள் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை அறிவித்த இடம் பர்தோலி. ஒரு முக்கியமான வினா இது. காந்தியடிகள் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை அறிவித்த இடம் பர்தோலி. அடுத்த வினா, காந்தியடிகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கிய படைப்புகள். டால்ஸ்டாயின் கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகம். டால்ஸ்டாயோட கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது. அடுத்தது ஜான் ரஸ்கி எழுதிய அண்டு the last. John Ruskin எழுதிய அண்டு this last. தாரோவின் சட்டமறுப்பு ஆகிய புத்தகங்கள் காந்தியடி வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கிய படைப்புகள். அடுத்து பாருங்க, 1930 மார்ச் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து சுமார் 240 மைல் தூரத்தில் இருந்த தண்டியை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டார். இந்த இறுதியில் 23 நாள் பயணத்திற்கு பிறகு தண்டியை ஏப்ரல் 5ஆம் நாள் வந்தடைந்த அவர் அங்கிருந்து கடல் நீரில் உப்பு காய்ச்சி ஆங்கில சட்டத்திற்கு எதிராக அதை விநியோகித்தார். ஆண்டு முக்கியம், 1930 மார்ச் 12. அடுத்த வினா, 1931 நடைபெற்ற இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார். 1931 நடைபெற்ற இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார். அடுத்தது காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு 1931 மார்ச் 5. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931 மார்ச் 5. 32வது வினா, அமைச்சரவை தூதுக்குழுவின் அறிக்கையில் காந்திஜி திவாலாகும் வங்கியில் பின்தேதியிட்ட காசோலை என அழைத்தார்.
கிரிப்ஸ் தூதுக்குழுவை காந்திஜி திவாலாகும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை என்று அழைத்தார்.
33வது வினா, செய் அல்ல செத்துமடி என்றவர் யாருன்னா காந்தியடிகள். செய் அல்ல செத்துமடி என்றவர் யாருன்னா காந்தியடிகள். 34வது வினா, காந்தியின் வேட்பாளரான பட்டாபி சீதாராமையை வீழ்த்தி 1939ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக வந்தவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். ஆண்டு முக்கியம், 1939. யாருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பட்டாபி சீதாராமையா.
35வது என்ன பாருங்க, காந்திஜி அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1932 செப்டம்பர் 24. காந்தி அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் 1932 செப்டம்பர் 24. 36வது வினா, 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆங்கில அரசுக்கு எதிராக ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்படும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தினை காந்தி தொடங்கினார். எந்த ஆண்டுன்னு பாருங்க, 1942 ஆகஸ்ட் 8. அடுத்தது, காந்தியின் இடைவிடாத போராட்டத்தால் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்திய சுதந்திர பிரகடனம் அரங்கேறியது. அன்று காந்தியடிகள் எங்கே இருந்திருப்பார்னு பார்த்தீங்கன்னா நவகாளி என்ற இடத்தில் இருந்தார். இது முக்கியமானது, பார்த்துங்க. 38வது வினா, காந்திஜி நடத்திய ஏடுகள் ஹரிஜன், நவ இந்தியா, யங் இந்தியா. காந்திஜி நடத்திய ஏடுகள் வந்து ஹரிஜன், நவ இந்தியா, யங் இந்தியா. 39வது என்ன பாருங்க, காந்தியடிகளின் சுயசரிதை வந்து my experiments with truth என்ற சத்திய சோதனை. காந்தியடிகளின் சுயசரிதை வந்து my experiments with truth என்ற சத்திய சோதனை. 40 என்ன பாருங்க, காந்தியடிகளின் அரசியல் குரு யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியடிகளின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. 41வது வினா, காந்தியடிகளின் மனசாட்சியாக கருதப்பட்டவர் யாருன்னா ராஜாஜி. காந்தியடிகளோட மனசாட்சி யாருன்னா ராஜாஜி. 42வது வினா, காந்திஜியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யாருன்னா நேதாஜி. ஒரு முக்கியமான வினா இது. காந்திஜியை வந்து தேசப்பிதா என்று அழைத்தவர் யாருன்னா நேதாஜி. 43வது வினா, காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது மொழிபெயர்த்தவர் யாருன்னா திரு we. Kalyana Sundaranar. Gandhi தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது மொழிபெயர்த்தவர் வந்து திரு we. Kalyana Sundaranar. 44வது வினா, காந்திஜியை அரை நிர்வாண பக்கிரி என்றவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். காந்திஜியை அரை நிர்வாண பக்கிரி என்றவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். 45வது வினா, தென்னாட்டு ஜான்சிராணி என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா அஞ்சலி அம்மாள். தென்னாட்டு ஜான்சிராணி என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா அஞ்சலி அம்மாள். 46வது வினா, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யாருன்னா அம்புஜத்தம்மாள். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் வந்து அம்புஜத்தம்மாள். அடுத்த வினா, அஞ்சலி அம்மாள் மகளுக்கு காந்தியடிகள் இட்ட பேர் வந்து லீலாவதி. அஞ்சலி அம்மாள் மகளுக்கு காந்தியடிகள் இட்ட பேர் வந்து லீலாவதி. 48வது வினா, 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் நாள் புதுடெல்லியில் நாதுராம் கோட்சே என்னும் கொடியவனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். எந்த ஆண்டு பாருங்க, 1948 ஜனவரி 30. 49வது வினா, ஜனவரி 30ஆம் நாள் தியாகிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஜனவரி 30 வந்து தியாகிகள் தினம். கடைசி வினா பாருங்க, அக்டோபர் 2ஆம் தேதியை சர்வதேச அகிம்சை தினமாக ஐக்கிய நாடுகள் சபை சமீபத்தில் அறிவித்துள்ளது. அக்டோபர் 2 வந்து சர்வதேச அகிம்சை நாள். நண்பர்களே, இனி நம்ம காந்தியடிகள் பற்றிய வாழ்க்கை வரலாறுலேருந்து முக்கியமாக ஒரு 50 நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.